தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அரசியலிலிருந்து விலகுவதாக அறிவித்தார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். அரசியலிலிருந்து விலகுவதாக அறிவித்தார். தேர்தல் நேரம் அரசியலுக்கு வரத்தான் செய்வார்கள். தேர்தல் 2026 ஏப்ரல் மாதம் நடைபெறுகிறது. புதிதாக அரசியலுக்குத்தான் வருவார்கள். ஆனால் ஒரு முக்கிய தலைவர் அரசியலிலிருந்து விலகுவதாக அறிவித்தார். அவர் வேறு யாரும் அல்ல, தமிழருவி மணியன். இவர் ஒரு முக்கிய அரசியல் பிரமுகர். ரஜினிகாந்துக்கு ஆலோசகராக இருந்தவர். ரஜினிகாந்த் தனி கட்சி ஆரம்பிக்கப்பட்டதாக சொன்னபொழுது அவருக்கு இவர்தான் வழிகாட்டி என்று கூறப்பட்டது. காமராஜர் மக்கள் கட்சி என்ற ஒரு கட்சியை நடத்தி வந்தார். தற்பொழுது அரசியலில் ஈடுபட விருப்பமில்லை என்று தெரிவித்துள்ளார். டிசம்பர் 20ஆம் தேதி தன்னுடைய கட்சியை தமிழ் மாநில காங்கிரஸ் ஜி.கே. வாசன் கட்சியோடு இணைத்துவிட்டு தான் அரசியலிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். தமிழ்நாட்டின் பிரபல அரசியல் தலைவர் தமிழருவி மணியன், காமராஜர் மக்கள் கட்சி தலைவர் தமிழருவி மணியன் அரசியலிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். இது என்ன காரணம் என்று தெரியவில்லை. அவரை யாரும் கூட்டணிகள் சேர்த்துக் கொள்ள மறுத்தார்களா என்பது தெரியவில்லை. அரசியலிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார்.